இல்ல, கண்டிப்பா அப்படி கிடையாது. அதெல்லாம் தெரியும் அவங்களுக்கு. அவங்களோட வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டுங்கிறது சென்ட்ரல் கவர்மெண்ட் மட்டும் இல்லை, அவங்க வந்து மாநிலங்களையும் சேர்த்து தான் அவங்க சொல்லியிருக்கிறாங்க. அது வந்து ஒரு இலக்கு தானே தவிர அதுக்கு அது ஒரு இலக்குங்கிறத சொல்லாம இருக்க முடியாது இல்லையா? அதாவது எல்லாத்துக்குமே ஒரு இலக்கு ஒன்று, 2 கோடி எம்ப்ளாய்மெண்ட் பண்ணலாம்ட்டு. 1991ல நரசிம்மராவ் பதவி ஏற்ற பொழுது பிரதமராக 5 வருஷத்துல வேலை வாய்ப்பு இன்மை என்பதை நீக்கி விடுவோம் அப்படின்னாரு. அவரால் பண்ண முடியல. மன்மோகன் சிங் வந்தாரு, அதே சொல்லிட்டு இருந்தாரு. இந்திரா காந்தி பீரியட்ல அதே சொல்லிட்டு இருந்தாங்க. ராஜீவ் காந்தி வந்த போது அதே சொல்லிட்டு இருந்தாங்க. யாருமே இதை வந்து முழுக்க முழுக்க பண்ண முடியாது. ஆனா நம்ம ஒரு முயற்சி பண்ணணும். சென்ட்ரல் கவர்மெண்ட் பயங்கரமான முயற்சி பண்ணிருக்கு. எக்கனாமிக் சர்வேல என்ன சொல்றதுக்கு, 49% of the graduates are unemployable அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதாவது அவர்கள் வேலைக்கு சேர தகுதி இல்லாதவர்கள். அதுக்கு தான் அவங்க ஸ்கில் இந்தியா கொண்டு வந்தாங்க. இதெல்லாம் முதல்லயே முன்கூட்டியே யோசிச்சு தான் அவங்க வந்து நடவடிக்கை எடுக்கிறாங்க. பிஎல்ஐ கொண்டு வராங்க. இப்போ புதுசா இபிஎஃப்ல நீங்க வந்து இது பண்றீங்கன்னு சொன்னா உங்களுக்கு வந்து ஒரு மாத சம்பளம் நாங்க வந்து ஃப்ரீயா கொடுக்குறோம். அதுக்கப்புறம் அவங்களுக்கு 3000 ரூபாய் எம்ப்ளாயர்ஸ்க்கு செப்பரேட்டா கொடுக்குறோம். இந்த மாதிரி எம்எஸ்எம்இல இது மாதிரி பல்வேறு இதெல்லாம் கொண்டு வந்துட்டு இருக்கிறாங்க. ப்ராப்ளம் என்ன அப்படின்னு கேட்டா, நான் முதல்ல சொன்னேன் இல்லையா, சைக்கிளிக்கல் சேஞ்சஸ் வரும்னுட்டு. அந்த சைக்கிளிக்கல் சேஞ்சஸ் வரும்போது இது ஆட்டோமேட்டிக்கா இந்த ப்ராப்ளம் கம்மியாகணும். ஆனா கம்மியாகாததுக்கு பல்வேறு மற்ற காரணங்கள் இருக்கின்றன. ஃபார் எக்ஸாம்பிள் தமிழ்நாடுக்கு நாம எடுத்துக்குவோம். தமிழ்நாட்டுல வெளி மாநிலத்தவர்கள் நிறைய பேர் இருக்காங்க. எனக்கு தெரிஞ்ச மாதிரி 42 லட்சம் பேர் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்றாங்க. 24ல இருந்து 42 லட்சம் வரைக்கும் அவங்க இருக்கிறாங்க. தஞ்சாவூர் பகுதிகளில் இப்ப நம்ம இவர் பாலகிருஷ்ணனுடைய அந்த பகுதியில் தான், தஞ்சாவூர் பகுதிகளில் தான் ஃபார்ம் லேபரர்ஸே உங்களுக்கு வந்து இவங்க தான், வெளிமாநிலத்து தொழிலாளர்கள் தான் வந்திருக்கிறாங்க. அவங்க என்ன சொல்றாங்க, நம்மளுடைய நிலம் வச்சிருக்கிறவங்கள விவசாயிகள்லாம் ஒரு ஏக்கருக்கு 4000 ரூபாய் எனக்கு மிச்சமாகுது சார் அப்படின்றாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? அதாவது வேலை, தமிழ்நாட்டுல வேலை இருக்கு, ஆனா அந்த வேலையை செய்வதற்கு தமிழன் முன்வரவில்லை அப்படிங்கிறது தான் இம்பார்ட்டன்ட்.
இல்ல, படிப்புக்கேற்ற வேலை இருக்கிறதா சார்?
சார் சொன்னார் இல்லையா,
நீங்க தொழில் சார்ந்து சொல்லாம படிப்புக்கேற்ற அவர்களுடைய கல்விக்கேற்ற வேலை வாய்ப்பு உருவாக்கப்பட்டு இருக்கிறதா?
வராது சார், படிப்புக்கு ஏற்ற வேலை வாய்ப்பு வராது சார். காரணம் என்ன நான் சொல்றேன், I got இந்த ஸ்டாட்டிஸ்டிக்ஸே இருக்கு சார். 95.4 lakhs pass out ஆகிறாங்க, 1 crore 7 lakhs pass out ஆகிறாங்க 2022ல. 2023ல 1 crore 12 lakhs pass out ஆடுறாங்க. இப்போ இதுல பிஏ படிச்சவங்க மட்டுமே 25 லட்சம். பிஏ படிச்ச, இப்போ ஜெகதீஸ்வரன் சார் சொன்னார் பாத்தீங்களா, பிஏ எக்கனாமிக்ஸ் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ், தமிழ், இங்கிலீஷு, இல்லைன்னா வேற ஏதாவது ஹிஸ்டரி, இது மாதிரி படிச்சவங்களுக்கு தான் வேலை கிடைக்காது. ஏன்னா அவங்களுக்கு எந்த ஸ்கில்லும் இருக்காது. அவங்களுக்கு வந்து சாதாரணமா ஏதோ ஒரு குமாஸ்தா வேலை போகலாம், இல்லைன்னா பேங்கிங்லயோ இன்சூரன்ஸ் கம்பெனிஸ்லயோ இல்லைன்னா வேற ஏதாவது இதுலயோ ரயில்வேஸ்லயோ கூட ஏதாவது ஒரு வேலை அந்த மாதிரி கிடைச்சிட்டு இருக்கும், அவ்வளவுதானே தவிர டெக்னிக்கல் வேலை அப்படிங்கிறது கிடைக்காது. இப்போ இவங்களை வச்சு நீங்க என்ன பண்ணுவீங்க? Under graduates, I mean graduates 86%, post graduates 12%, 1% தான் எம்ஃபில் அண்ட் பிஹெச்டி படிச்சவங்க வெளியில வராங்க. ஸோ நியர் அபவுட் அதுவே 1 லட்சம் பேர் இருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. இப்போ 86 லட்சம் பேர் கிராஜுவேட்ஸ் அப்படின்னு சொன்னா 18-19 வயசுல வெளியில வரும்போது அவங்களுக்கு என்ன திறமை இருக்கும் அப்படிங்கிறத பார்க்கணும். அதுக்கு தான் அவங்க வந்து ஸ்கில் இந்தியா அப்படிங்கிறத டெவலப் பண்ணாங்க. அதுக்கு தான் அவங்களுக்கு வந்து அந்த வேலையை சேர வேண்டிய அந்த குரூமிங் அதை கொடுக்கணும் அப்படிங்கிறதுனால கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா ரொம்ப நிறைய செலவு பண்ணிட்டு இருக்காங்க. பட் அது எவ்வளவு எவ்வளவு
இந்த ஸ்கில் இந்தியா மூலமாவது, ஸ்கில் இந்தியா மூலம் கூட கடந்த ஆட்சியிலேயே கொண்டு வந்துட்டாங்க. அந்த ஸ்கில் இந்தியால சக்சஸ் ஆனாங்களா? எல்லாருக்கும் வேலை வாய்ப்பு கொடுக்க முடிஞ்சுதா? வேலை வாய்ப்பை உருவாக்க முடிஞ்சுதா?
கண்டிப்பா ஸ்கில் கொடுத்துருவாங்க, அவ்வளவுதான். அதுக்கப்புறமா வேலை வாய்ப்பை தேடிக்கிறது உங்களுடைய கையில தான் இருக்கு. இப்போ தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் என்ன ப்ராப்ளம் அப்படிங்கிறது சொல்ல வரேன். தமிழ்நாட்டுல மெயின் ப்ராப்ளம் வேலை வாய்ப்பின்மைக்கு நான் பாக்குறேன், அதாவது என்னுடைய திருஷ்டியில நான் உங்களுக்கு சொல்றேன் சார், சட்டம் ஒழுங்கு மிகப்பெரிய ப்ராப்ளமா இருக்கு. இது வந்து நம்ம திமுக பேச்சாளர் தயவு செஞ்சு இதுக்கு தான் ரிப்ளை பண்ணுங்க. முதலீடுகள் இங்க இருந்து வெளியில போய்கிட்டு இருக்கு. ஏதாவது ஒரு முதலீடு வந்திருக்கா தமிழ்நாட்டுல? கிடையவே கிடையாது. ஏடிஎம்கே கவர்மெண்ட் வந்து அங்க ஒருங்கிணைப்பாளர், இணை ஒருங்கிணைப்பாளர்னு 2 பேர் இருந்த போது கூட முதலீடுகள்லாம் இங்க இருந்து வெளியில போகாத ஒரு கண்டிஷன். ஆனா இந்த கவர்மெண்ட் வந்த உடனேயே கேடெக்ஸ் கேரளால இருந்து அங்க போச்சு, தெலுங்கானாக்கு போச்சு, தமிழ்நாட்டுக்கு வரல. ஏன் வரல? இங்க டிஎம்கே கவர்மெண்ட் இருக்கு அப்படிங்கிறதுனால முதலீடுகள் கண்டினியூஸா வெளியில போயிட்டு இருக்கு. லேட்டஸ்ட் உங்களுக்கு ஒரே ஒரு எக்ஸாம்பிள்,
ஆனா நிறைய முதலீடுகள் மாநாடின் மூலமாக இந்த அரசு சார் நிறைய முதலீட்டு மாநாடுகளை நடத்தி, முதலீட்டாளர்கள் மாநாடை நடத்தி, வெளிநாடுகள்ல நடத்தி.
திருப்பூர்ல நடந்தது. ஓகே ஓகே, முதலீட்டாளர்கள் மாநாடு நடத்துனீங்கல்ல, 2012ல ஜெயலலிதா ஒரு முதலீட்டாளர்கள் மாநாடு நடத்தி 2,36,000 கோடி ரூபாய்க்கு புரிந்துணர்வு ஒப்பந்தம் பண்ணினாங்க. All over India அதுதான் அந்த காலத்துல ரொம்ப பெரிய ஒரு சக்சஸ். 2 லட்சம் வரைக்கும் அந்த முதல்வரும் பண்ணினது கிடையாது, ஜெயலலிதா பண்ணாங்க. அதுல நியர் அபவுட் 10% தான் கனியும், அதுக்கு மேல கனியாது. ஆனா ஜெயலலிதா பீரியட்ல அதுக்குன்னு செப்பரேட்டா ஆளுகளை போட்டு ஐஏஎஸ் ஆபீசர்ஸை போட்டு அதை ஃபாலோ பண்ண சொல்லி அந்த முதலீடுகளை கொண்டு வந்தாங்க. இவர் நம்ம முதல்வர் வந்து துபாய்க்கு போறாரு, முதலீடுகள் கொண்டு வரதுக்காக போறாரு. எவ்வளவுடா முதலீடுகள் கொண்டு வந்தீங்க அப்படின்னா 2972 ரூபா, 2792 ரூபா அப்படிங்கிறாரு. அதை கொண்டு வந்துட்டு அதுல இன்னைக்கு இன்னுமா 9700 பேருக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும் அப்படின்னாரு.
சார் ரூபா கணக்குல சொல்றீங்க சார்.
அதுவும் கிடைக்கல.
Vasudevan sir, Vasudevan sir,
நான் என்ன சொல்லுவேன்,
இது கோடிகள்ல தானே சொன்னீங்க?
கோடிகள் கோடிகள் 9,792 ரூபா சம்திங் அது மாதிரிதான் கேள்விப்பட்டேன் நான்.
சரி. அந்த ரூபாங்கிறது கோடி.
7,000 சம்திங் கேள்விப்பட்டேன். பட் ப்ராப்ளம் என்னன்னு கேட்டா, இந்த மாதிரி ஸ்மால் லெவல்ல நீங்க திங்க் பண்ணக்கூடாது சார். நீங்க வந்து கொஞ்சம், நான் முதல்ல இருந்தே சொல்லிட்டு இருக்கேன், எம்ப்ளாய்மெண்ட் அப்படிங்கிறது ஒரு மேக்ரோ எக்கனாமிக்ஸ் தான். It is not micro economics. Macro economic காரணிகளை, பொருளாதார காரணிகளை, கூறுகளை நீங்க கரெக்டா வச்சுட்டு இருந்தீங்க அப்படின்னு சொன்னா, சென்ட்ரல் கவர்மெண்ட் என்னைக்குமே சொல்லல சார் நீங்க வந்து அவுட் சோர்சிங் பண்ணணும் அப்படின்னுட்டு.
இல்ல, சென்ட்ரல் கவர்மெண்ட் அவுட் சோர்சிங்க பத்தி சொல்லல, ஆனா அவங்களும் வேலை வாய்ப்பை உருவாக்கல.
ஆர்மியில ஒரே நிமிஷம் சார், ஆர்மியில வந்து Job சார், ஒரே நிமிஷம்,
மத்திய அரசு கூட, மத்திய அரசு பணியில கூட மிகப்பெரிய தேக்கம் இருக்கதானே செய்து, அதையும் ஒத்துக்கிட்டணும்ல.
திருப்பியும் சொல்லுங்க.
மத்திய அரசு பணிகள்ல கூட இன்னும் நிறைய காலி பணியிடங்கள் இருக்கதானே செய்யுது.
நான் சொல்றேன்
அரசு பணியே காலி பணியிடங்களாக இருக்கு.
மத்திய அரசு பணிகள் 33 லட்சம். அந்த 33 லட்சத்துல எவ்வளவு சாங்ஷன் தெரியுமா? 41 லட்சம் சாங்ஷன். அது 8,000 பணிகள் அவங்களால பண்ண முடியல. அவங்க என்ன சொல்றாங்க, எப்போ எங்களுக்கு வேணுமோ நாங்க அப்போ நியமிச்சுக்கலாம். ரயில்வே துறையில மட்டுமே 2,73,000 பணியிடங்கள் காலி அப்படின்ட்டு அஸ்வினி வைஷ்ணவ் சொல்லியிருக்கிறாரு. அதை கூட அவர் என்ன சொல்றாரு, இப்ப இருக்கிற பட்ஜெட்ல எங்களுக்கு இவ்வளவுதான் பண்ண முடியும். தமிழ்நாடு பட்ஜெட்லயும் அதுதான் ப்ராப்ளம். தமிழ்நாடு பட்ஜெட்ல 40,000 கோடி ரூபாய், 3,09,000 கோடி ரூபாய்க்கு நீங்க பட்ஜெட்னா அதுல 15% 40,000 கோடி ரூபாய் உங்களுக்கு வந்து சம்பளத்துக்கும் பென்ஷனுக்கும் ஓய்வூதியத்துக்கும் மட்டுமே போகுது. இதெல்லாம் வந்து ஓவர் பீரியட் ஆஃப் டைம் நம்ம வந்து அந்த 5th pay commission, 6th pay commission, 7th pay commission, பஞ்சப்படி, DA, HRA, CCA இதெல்லாம் போட்டு போட்டு கொடுத்து, அதாவது அரசு ஊழியர்கள் ஊழல் செய்யாம இருக்கணுமே அப்படிங்கிறதுனால அவங்களுக்கு வந்து நல்ல பேமெண்ட் கொடுத்துட்டோம்னு சொன்னோம்னா ஊழலில் ஈடுபட மாட்டார்கள் அப்படின்னு நம்ம நினைச்சுக்கிறோம் இல்லையா? இது எல்லாமே தவிடு பொடியா போயிடுச்சு தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும். ஒரு காலத்துல எல்ஐசி பேங்க்ஸ் மட்டும்தான் வந்து ஹைவேஜ் ஐலண்ட்ஸா இருந்தது. ஏன்னா அங்கதான் அப்போ 700 ரூபா சம்பளம். அதுக்கு அப்போதான் கவர்மெண்ட்ல வந்து 350 ரூபா 400 ரூபா தான். அதுக்கப்புறமா ஸ்டேட் கவர்மெண்ட் பயங்கரமா டெவலப் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க, நிறைய அள்ளி கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. யாரு? கருணாநிதி பீரியட்ல தான் அள்ளி கொடுக்க ஆரம்பிச்சாங்க. அதுக்கப்புறமா நம்ம இந்திரா காந்தி பீரியட்ல, அதாவது 1981ல செகண்ட் டைம் வந்த போது திருப்பி அவங்க வந்து அதை பே ரிவிஷன்லாம் பயங்கரமா பண்ண ஆரம்பிச்சாங்க. ஏன்னா அரசு ஊழியர்கள் ரொம்ப நேர்மையாக மிகவும் என்னது கடினமாக வேலை பண்ணணும், நாட்டு முன்னேற்றத்துக்கு பாடுபடணும் அப்படிங்கிறதுனால. ஆனா நாட்டு முன்னேற்றம் வந்தது, சந்தேகமே கிடையாது. ஆனா இது ஓவர் பீரியட் ஆஃப் டைம் இது ஒரு மிகப்பெரிய சுமையாக மாறும் என்பதை அவர்கள் எதிர்பார்த்திருக்கவில்லை.
இப்போ தமிழ்நாடு பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டுல ஒரே நிமிஷம் சார், ஒரே ஒரு பாயிண்ட் சொல்லி முடிச்சிடுறேன். போக்குவரத்து துறை, கல்வித்துறை, போக்குவரத்து துறையில எவ்வளவு இது ஸ்டாக்னேஷன் இருக்குன்னு பாருங்க. எந்த ஒரு துறை சார்ந்த சீர்திருத்தம் கிடையாது. கல்வி ஆகட்டும், கல்வியில வந்து உங்களுக்கு டீச்சர்ஸ் எம்ப்ளாய்மெண்ட் கிடையாது. எஸ்பெஷலி உடற்பயிற்சி ஆசிரியர்களுடைய இது கிடையாது, சேர்க்கை கிடையாது. செவிலியர்களுடைய பணி நிரந்தரமாக்கப்படவில்லை. எவ்வளவோ இருக்கு. துறை சார்ந்து வேலை வாய்ப்பு மட்டும் இல்ல சார், அவங்க வந்து பொருளாதார சீர்திருத்தம் பண்ணணும், துறை சார்ந்த சீர்திருத்தம் பண்ணணும். இவங்க பாட்டுக்கு வந்து அஞ்சு ஃபாரினர்ஸ் 3 பேர் 2 பேர் உட்காந்து வச்சுக்கிட்டு இவங்க பொருளாதார குழுன்னு பண்ணிட்டு பேசிக்கிட்டு இருக்காங்க. அதெல்லாம் டோட்டல் வேஸ்ட். நீங்க மொத்தமா ஒட்டு மொத்தமா தான் ஒரு பொருளாதாரத்தை பார்க்கணுமே தவிர பார்ட் பார்ட்டா நீங்க போகக்கூடாது. நீங்க இங்க இருந்து ஃபாரினுக்கு போயிட்டு 5000 ரூபாய் இன்வெஸ்ட்மெண்ட் எடுத்துட்டு வரேன், 5000 கோடி ரூபாய் இன்வெஸ்ட்மெண்ட் எடுத்துட்டு வரேன்னு சொல்றதெல்லாம் ரொம்ப ரொம்ப நகைச்சுவைக்கு தான் அவர் கரெக்டா இருக்குமே தவிர உண்மையிலேயே ஒரு பொருளாதார நிபுணருங்கிற ஆங்கிள் நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா இதெல்லாம் ரொம்ப ரிடிகுலஸா தான் இருக்கு.
சரி.
Thank you.